நிறைய டாபிக்ஸ் நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோமா. அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற அன்னாபிஷேகம், அன்னாபிஷேகம் அப்படின்னாலே எல்லா சிவன் கோவில்கள்லயும் ரொம்ப கோலாகலமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்னன்னு நம்ம அருள்வாக்கம்மா நேயர்களுக்காக நீங்க சொல்லணும்.
காரணம் எதனால்னா வறுமை போக்கி செல்வம் பெருகி வாழ்க்கையில பல மாற்றங்கள் பெற வேண்டும் என்றதுனால நம்மளுடைய ரிஷிகள் வகுத்து கொடுத்த ஒரு பூஜை முறை தான். நம்ம இடத்துல நான் சொல்லக்கூடிய முறை அப்படின்னு கூடியது என்னன்னா, சரிம்மா நான் வந்து ஆலயத்துக்கு வந்து போக முடியல, நான் வீட்டுல இருந்தபடியே நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கு
அதே மாதிரி இப்ப அன்னாபிஷேகம் நடக்கும் பொழுது வெறும் ஜலம் விட்டு அபிஷேகம் சிவனுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் பண்ணிட்டு டைரக்டா அன்னாபிஷேகம் பண்ணிடுவாங்களா, இல்ல அபிஷேக பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி அபிஷேகம் செய்து அதன் பின்பு அன்னாபிஷேகம் செய்வாங்க? அதே மாதிரி இப்ப நம்மளால ஆலயத்துக்கு போக முடியல, எத்தனையோ வயதானவர்கள் இருப்பாங்க, சிவபக்தர்களா இருப்பாங்க, சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களால போக முடியல, என்னால நடமாட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வீட்டுல இருந்தபடியே நம்ம அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கணும், இல்ல சிவனை வழிபடணும்னா என்ன வழிபாட்டு முறையை பின்பற்றுவது சிறப்பு? அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் போற்றப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய டாபிக்ஸ் நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோமா. அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற அன்னாபிஷேகம், அன்னாபிஷேகம் அப்படின்னாலே எல்லா சிவன் கோவில்கள்லயும் ரொம்ப கோலாகலமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்னன்னு நம்ம அருள்வாக்கம்மா நேயர்களுக்காக நீங்க சொல்லணும்.
அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துல இருந்து இந்த பதிவு. அதாவது சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய இந்த அன்ன அபிஷேகம் அப்படியே கிலோ கணக்குல வடிச்சு அப்படியே சாதத்தினால அலங்காரம் பண்ணி நந்தியம்பெருமாளுக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி பண்ணுவாங்க. காரணம் எதனால்னா வறுமை போக்கி செல்வம் பெருகி வாழ்க்கையில பல மாற்றங்கள் பெற வேண்டும் என்றதுனால நம்மளுடைய ரிஷிகள் வகுத்து கொடுத்த ஒரு பூஜை முறை தான் இது. சரி, இந்த அன்னாபிஷேகத்துக்கு நான் ஆலயத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அரிசி வாங்கி கொடுக்கலாம், பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய அலங்காரத்தை முடிச்சுட்டு அந்த அன்னத்தை வந்து கலந்து எடுத்து ஒரு பிடி எல்லாருக்குமே தருவாங்க. அந்த அன்னத்தை உள்ளுக்கு சாப்பிடக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ரோகம் நிவர்த்தி ஆயிடும். அதற்கு அவ்வளோ ஒரு தன்மை உண்டு. ஏன்னா உணவே தான் மருந்து. அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் அந்த அன்னாபிஷேகம் பண்ணி எல்லாருக்குமே அந்த அன்னத்தை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆலயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி வாங்கி கொடுங்க. அன்னதானத்துக்கு அரிசி ஆலயத்துக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதுவும் அன்னாபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது விசேஷம்.
அம்மா, இப்போ அன்னாபிஷேகத்தன்னைக்கு வந்து அரிசி தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அரிசி நிறைய மக்களுக்கு வந்து போய் சேரும் அன்னாபிஷேகத்தன்று. அதே மாதிரி இப்ப அன்னாபிஷேகம் நடக்கும் பொழுது வெறும் ஜலம் விட்டு அபிஷேகம் சிவனுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் பண்ணிட்டு டைரக்டா அன்னாபிஷேகம் பண்ணிடுவாங்களா? இல்ல அபிஷேக பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி அபிஷேகம் செய்து அதன் பின்பு அன்னாபிஷேகம் செய்வாங்களா?
இது ஒரு நல்ல ஒரு கேள்விம்மா. அதாவது வந்து அன்னாபிஷேகம் பண்ற அன்னைக்கு விசேஷ அபிஷேகங்கள் பண்றது ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம்னு 2 தைலங்கள் இருக்கு. அந்த 2 தைலங்களை கொண்டு அன்னைக்கு அபிஷேகத்தை பண்ணிட்டு அந்த அன்னாபிஷேகம் பண்ணும்போது இன்னும் சிவபெருமானின் அதீத அந்த ஒரு சக்தியை நம்ம வந்து பெற முடியும். இந்த சந்தனாதி தைலம் நம்ம ஆலயத்துல கொடுக்கும்போது சகல சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கும். சாம்பிராணி தைலம்ன்றது கொடுக்கும்போது நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகள் அத்தனையும் நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியும். இப்போ நான் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், சாம்பிராணி தைலத்தை வாங்கி நான் கொடுத்த அன்னாபிஷேகம் வருஷ வருஷம் இதை செய்யலாம். அதை கொடுக்குறேன் போது கண்டிப்பாக நான் அடுத்த வருஷம் வீட்டை வாங்கிட்டு திருப்பி சந்தனாதி சாம்பிராணி தைலத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்து எனக்கு கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. அதே மாதிரி இப்ப நம்மளால ஆலயத்துக்கு போக முடியல, எத்தனையோ வயதானவர்கள் இருப்பாங்க, சிவபக்தர்களா இருப்பாங்க, சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களால போக முடியல, என்னால நடமாட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வீட்டுல இருந்தபடியே நம்ம அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கணும், இல்ல சிவனை வழிபடணும்னா என்ன வழிபாட்டு முறையை பின்பற்றுவது சிறப்பு?
அதுக்காக தான் நம்ம சிருஷ்டி ஒளியில நான் வந்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிவலிங்கம். இது வந்து பாத்தீங்கன்னா நர்மதா லிங்கத்திலேயே இது ஒரு லிங்கம். இந்த லிங்கம் வந்து ஆவுடை மேல சர்பத்தோட சூலத்தோட பாத்தீங்க அப்படின்னா இந்த காசி சொம்புன்னு கூடிய அந்த சொம்பை அது மேல வைத்து இந்த லிங்கத்தை கொடுத்துருக்குறோம். இப்ப இதுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு பஞ்ச நதிகள்ல இருந்து தீர்த்தத்தை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த தீர்த்தத்துல இந்த அமுத பொடியை கலந்து அதுக்கு அபிஷேகம் பண்ண கொடுத்துருக்குறோம். இது வந்து அஷ்டகந்தான்னு சொல்லக்கூடிய சந்தனம். இந்த அஷ்டகந்தா சந்தனம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம்னா வந்து 8 விதமான பொருட்கள் இதுல இருக்கு. அதை கலந்து இதுக்கு அபிஷேகம் பண்றதுக்காகவும், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ருத்ர யாகத்துக்கு வந்து பூஜை பண்ண, அதாவது ருத்ர யாகம் பண்ணி பூஜை பண்ண இந்த சாம்பல், இந்த திருநீரை வந்து கொடுத்துருக்குறோம். இது திருநீரை இது மேல கொட்டிட்டு அந்த திருநீரை எடுத்து உள்ளுக்கு சாப்பிடும் போது நமக்கு இருக்கக்கூடிய ரோகங்கள் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் சிருஷ்டி ஒளியினுடைய முக்கியமான ஒரு நறுமணத்துக்கு மட்டும் இல்லாம அந்த இடத்துல சுகந்தம் நிரந்தரமா இருக்கிறதுக்கு உண்டான பத்தியை கொடுத்துருக்குறோம். இதை இடத்துல வந்து நம்ம பண்ணலாம். பச்சை அரிசியை வந்து வடிச்சு அந்த பச்சை அரிசியில வந்து ஒரு துளி சுத்தமான பசுநெய்யை கலந்து அதை வந்து இந்த லிங்கம் இருக்கக்கூடிய அந்த தட்டை சுத்தி பரப்பி அதுல காய்கறிகள்ல வந்து ஒரு குழம்பாக பண்ணி அதையும் நைவேத்தியம் பண்ணி அதை கலந்து அதாவது வந்து தீபங்கள் காட்டி அதுக்கப்புறம் தூப தீபங்கள் காட்டி அதை நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணி அதை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது கண்டிப்பாக ஆலயத்திற்கு சென்று நம்ம பூஜை பண்ணா என்ன பலனோ அந்த பலனை கிடைக்கணும் இல்லத்துல பூஜை பண்றவங்களுக்குன்றதுக்காக இந்த விஷயங்களை நாங்க கொடுத்துருக்குறோம்மா.
ரொம்ப ரொம்ப சிறப்புமா. அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன, ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதால என்ன பலன், ஆலயம் செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே பண்ணக்கூடிய வழிமுறைகளையும் நீங்க ரொம்ப அழகா சொல்லி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றிமா.
ஜெய் சாய்ராம்.